வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்தது. தற்பொழுது ஒடிசா கடற்கரையோரமாக மையம் கொண்டிருக்கிறது. இது மிகவும் அழுத்தம் குறைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. மேலும் மகாராஷ்டிர கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரை கடந்தது நினைவிருக்கலாம். அது மகாராஷ்டிராவின் நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்தது. தற்பொழுது படிப்படியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் சந்திக்கும் இடத்துல வளிமண்டலத்தில் மேலே நீடித்துக் கொண்டிருக்கு. இது கட்டுப்பாட்டு அமைப்பாக தற்பொழுது காற்றை மகாராஷ்டிரா வரைக்கும் கட்டுப்படுத்தி ஈர்த்து கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு கனமழை பொழிவை கொடுத்து தெலுங்கானாவின் ஹைதராபாத் மற்றும் மகாராஷ்டிராவின் உள்பகுதி நாக்பூர் வரைக்கும், ஆந்திர பிரதேசத்தின் கடலோரம் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த அமைப்பு கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அதாவது என்ன ஆக போகுதுன்னா, வங்கக்கடல் நிகழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் பொழுது வளிமண்டல சுழற்சியானது வங்கக்கடல் நோக்கி பயணித்துவிடும். ஒன்றோடு, அதாவது காற்று சுழற்சி போய் அது ஸ்ட்ராங் சிஸ்டமாக உருவாகும் பொழுது அதோட போய் இணைந்து விடும். இதனால கட்டுப்படுத்தும் அமைப்பு என்பது விலகிவிடும். அதனால இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது புதன்கிழமை புதன்கிழமை வரைக்கும் ரெண்டு நாளைக்கு தெலுங்கானா உள்ளிட்ட மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அதே வேளையில கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கனமழை பொழிவை கொடுக்கும். நேற்று போலவே அவலாஞ்சிக்கு இன்றைக்கு முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவும், வால்பாறைக்கு இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுக்கும். காலையிலிருந்து பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதியில் ஓயாத மழை. காலையிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பொள்ளாச்சியோட வடகிழக்கு பகுதி நெகமம் சுற்றுவட்டார பகுதி எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படியே பொள்ளாச்சி, அதாவது அப்பாஜி கவுண்டர் பகுதியிலிருந்து உள்ளே நுழையக்கூடிய காற்று குடிமங்கலம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. சாரல் மழைப்பொழிவாக கிழக்கே வருகிறது. இப்படி நீலகிரி மாவட்டத்தில் மழை, வால்பாறையில் மழை, தேனியில் மழை, கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலை நாளையும் தொடரும், இதே நிலை தொடரும். நாளை மறுநாள் தீவிரமடைய போகிறது. இதுதான் எச்சரிக்கைப்படுது. அதாவது காற்று சுழற்சி தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி வங்கக்கடலோட வங்கக்கடல் நிகழ்வுல போய் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் போது ஒன்றிணைந்து கலைந்து விடும் என்பதனால கட்டுப்படுத்தும் அமைப்பு என்பது தமிழ்நாட்டு நிலப்பகுதிகளுக்கு மேல் இருக்கும். ஆக தமிழ்நாட்டு நிலப்பகுதிகளுக்கு மேல், அதாவது வடகிழக்கு, அதாவது வட வடகிழக்கிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் காற்று நுழையும், மேற்கிலிருந்து சாரி மன்னிக்கவும் வடமேற்கிலிருந்து உங்க தமிழ்நாட்டுக்குள் காற்று நுழையும், மேற்கிலிருந்தும் காற்று நுழையும். மேற்கிலிருந்து வருவது நீராவி காற்று, வடமேற்கிலிருந்து வருவது குளிர்விக்கும் காற்று. ஆகவே இந்த காற்று குளிர்வித்து மழைப்பிடிப்பை கூடுதலாக்கும், பரப்பில் அதிகரிக்கும், காற்று குவிதலை கூடுதலாக்கும். முதல்ல அதாவது ஒட்டுமொத்தம் கடந்த சில நாட்களாக மகாராஷ்டிராவில் குவிந்தது படிப்படியாக கோவாவில் குவியும் நாளைக்கு அதிகமா, பிறகு கர்நாடகாவோட மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளில் குவியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி கேரளாவின் ஒட்டுமொத்த கடலோரத்தில் குவியும். அதோட தாக்கம் நீலகிரி வரைக்கும் இருக்கும், வால்பாறை வரைக்கும் இருக்கும். அப்ப இன்றைக்கே முப்பத்தைந்து சென்டிமீட்டர் அவலாஞ்சி என்றால் நாளையும் முப்பத்தைந்து, நாளை மறுநாள் நாற்பத்தைந்தாக இருக்கலாம். இது எச்சரிக்கை. அவலாஞ்சி மட்டுமல்ல, நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதி ஒட்டுமொத்த பகுதி, கேரளாவோட வயநாடு பகுதி, குடகு பகுதி, கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளாவோட எல்லா பகுதியும் பெரும்பாலும் பாலக்காட்டு கணவாய்க்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரளா பகுதி, கொச்சிக்கும் காசர்கோடுக்கும் இடைப்பட்ட பகுதி, கொச்சிக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் அதிகமான காற்று குவிதலுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கேரளாவோட வயநாடு பகுதி, தமிழ்நாட்டோட நீலகிரி மாவட்ட பகுதி மற்றும் பாலக்காடு உள்ளிட்ட கேரளா பகுதி, பாலக்காட்டு கணவாய் பகுதி, அட்டப்பாடி பகுதி, சிறுவாணி பகுதி, மருதமலை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் வெள்ளியங்கிரி பகுதி, அப்பாஜி கவுண்டன்பதி, அப்படியே வால்பாறை, ஆனைமலை, அங்கலக்குறிச்சி, மீனாட்சிபுரம், அப்படியே கிழக்கே வந்தீங்கன்னா சமத்தூர், தொண்டாமுத்தூர், அப்படியே ஆர்வேலூர், முக்கோணம், உடுமலைப்பேட்டை, அப்படியே பார்த்தீங்கன்னா பழனி வரைக்கும், மடத்துக்குளத்தை தாண்டி பழனி வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது. இருபத்தொன்பது முப்பதாம் தேதி பழனி வரைக்கும் கனமழை, அதற்கு மேல் மிதமான மழை ஒட்டஞ்சத்திரம், அதற்கு மேல் சற்று கனமழை வரைக்கும் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும். ஆக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் இங்கெல்லாம் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கெல்லாம் லேசான மிதமான மழை, சற்று கனமழை கூட ஆங்காங்கே வாய்ப்பு இருக்கு.
ஆக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு, கரூர், நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி உட்பட, அதே போல தேனி, மதுரை, விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் பகுதி, அதையும் தாண்டி சாரல் வரும். சாரலாலே நல்லா ரெண்டு மூணு சென்டிமீட்டர் கூட பெய்யும் இருபத்தொன்பது முப்பதாம் தேதி. சாரல் என்பது நாள் முழுவதும் அப்படியே பெய்துட்டே இருக்கும். அது டோட்டல் பார்த்தீங்கன்னா மூணு நாலு சென்டிமீட்டர் வந்துடும். அப்படிப்பட்ட மழை இருபத்தொன்பது முப்பது நான் ஸ்டாப் ரெயின் இருக்குது கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் நீலகிரி, வால்பாறை பகுதிக்கெல்லாமே நான் ஸ்டாப் ரெயின், ஹெவி ரெயின் நீலகிரிக்கு வால்பாறைக்கும் இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி முற்பகல் வரைக்கும், மதியம் வரைக்கும், முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் வரைக்கும் கிட்டத்தட்ட நான் ஒரு முப்பத்தி ஆறுல நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை இருக்குது. தொடர் மழை நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை நீலகிரி வால்பாறைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், திருப்பூர் மாவட்டத்தோட கணவாய் காற்று பகுதிகள் மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதிகள் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகரம், சூலூர் உட்பட இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி நீலகிரி வால்பாறைக்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. அதே போல காவிரி நீர்பிடி பகுதிகள், வயநாடு, குடகு, அதை தாண்டி கொடைக்கானல் மலைப்பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இடுக்கி அணைக்கட்டு பகுதி, மூணாறு பகுதி, மறையூர் பகுதி, அதாவது அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, திருமூர்த்தி நீர்பிடிப்பு பகுதி, ஒட்டுமொத்த சோலையாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்துக்கு மேல் இருக்குங்க சோலையாறுலாம். இருபத்தொன்பது முப்பதாம் தேதி பெய்கிற மழை முப்பது முப்பத்தி ஐந்து கூட எட்டலாம். விழிப்புடன் இருக்க வேண்டும். வால்பாறை, நீலகிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு கூட வால்பாறையில் நீலகிரியில் பொழியும். இப்பவே முப்பத்தஞ்சு வால்பாறையில் நீலகிரியில் இருக்கு. வால்பாறையெல்லாம் சர்வ சாதாரணமாகவே நாற்பத்தஞ்சு ஐம்பதுன்னு போகலாம். சாரி, நீலகிரியில் நீலகிரி அவ அவலாஞ்சி ஐம்பது சென்டிமீட்டர் கூட எட்டலாம் இருபத்தொன்பதாம் தேதி முப்பதாம் தேதி. வால்பாறையில் சர்வ சாதாரணமாகவே இருபத்தஞ்சு எட்டும், முப்பத்தஞ்சு கூட போகலாம் வால்பாறையில். சின்ன கல்லாறு சின்ன கல்லாறு முப்பத்தஞ்சு எட்டும் சென்டிமீட்டரில். அப்போ தேனி மாவட்டத்தோட மேற்கு பகுதியெல்லாம் சாதாரணமாகவே பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிடும். குற்றாலத்துக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு காத்திருக்கு. குற்றாலம் மிக எச்சரிக்கை. இருபத்தொன்பது முப்பது குற்றாலம் முற்றிலுமாக தடை விதிக்க வேண்டிய பகுதி குற்றாலம் இருபத்தொன்பதாம் தேதி முப்பதாம் தேதி. அதே போல கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதி கடல் அரிப்புடன் கூடிய காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். படிப்படியாக இப்போ வந்து எப்படி மகாராஷ்டிராவில் கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி தமிழ்நாட்டில் தீவிரமடையுதோ அதே போல தமிழ்நாட்டுக்குள் வால்பாறை நீலகிரி மாவட்டத்துக்கு அதீத மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பாலக்காடு கணவாய்க்கு அதீத மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு வால்பாறைக்கு அதீத மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துக்கு கொடுக்கும். அப்புறம் வந்து விருதுநகர் மாவட்டம் தென்காசி மாவட்டத்துக்கு கொடுக்கும். அப்புறம் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கொடுக்கும். முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் விலகும் பொழுது இறுதியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதீத மழைப்பொழிவு கொடுத்து விலகும். ஆக மழைப்பொழிவானது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி எச்சரிக்கை நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும். அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள். இந்த மழை தமிழ்நாட்டோட வங்க கடலோரம் வரைக்கும் வரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இது வரைக்கும் வங்கக்கடலோரம் வரைக்கும் சாரலாக வந்து கொண்டிருப்பது மிதமான மழையாகவும் ஆங்காங்கே சற்று கனமழையாகவும் கனமழையாகவும் ஆங்காங்கே இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இருபத்தொன்பது முப்பதாம் தேதி மாலை இரவுல கடலோரம் வரும். எந்த நேரமும் மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்யும். மதியத்துல மாலையில உள்ளே பொழியும். கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட எல்லா மாவட்டம்னு சொல்லிட்டேங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் உங்கள் ஊர் உட்பட இருபத்தொன்பது முப்பது மாலை இரவில் வரும். மேற்கு தொடர்ச்சி மலையில இருபத்தி நான்கு மணி நேரமும் மழை. மேற்கிலிருந்து கிழக்கே வர வர மழைப்பொழிவோட நேரம் குறைவாக இருந்தாலும் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தொன்பது முப்பதாம் தேதி உண்டு. மேற்கே போக போக மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் அதிகரிக்கும். கிழக்கே வர வர மழைப்பொழிவு பரப்பும் அளவும் குறைவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் கடலோரமே மிதமானது முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. பரவலாக தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்னாம் தேதிக்கு பிறகு மூன்று நாட்களுக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். பிறகு ஐந்தாம் தேதி நான்காம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக வெப்பச்சலனம் அடையும். தென்மேற்கு பருவமழையும் மெல்ல தீவிரமடையும். இரண்டாவது வாரத்தில் நல்ல ஒரு மீண்டும் ஒரு தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.